Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற மார்ச் மாத பலன் 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து தசாபுத்தியை கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுங்க. நான் எல்லா வீடியோ நம்ம அம்மன் அருள் டிவியில சொல்றதான் பொது பலனை பாருங்க. இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது எல்லாமே டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்முடைய Amman Arul TV குறைந்த நாள் தான் நம்ம ஆன்மீகம் பயணம் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சிலர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க, எழுதி நோட்டா வாங்கியிருக்காங்க. அனைவருக்குமே சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நம்முடைய குரு வாரிசுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுல கடைசி முட்டு பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மார்ச் மாதத்துல என்னென்ன விசேஷ காலங்கள் இருக்குது? பொதுவாக பார்த்தோம்னா இந்த மார்ச் மாதத்துல மகா சிவராத்திரி, இது எல்லாருமே கொண்டாடக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரிங்கிறது எம்பெருமான் சிவபெருமானுக்கு உகந்த திருவிழா. எல்லா கிராமத்திலையும் பாருங்க, கிராமத்துல பெரிய பெரிய கிராமத்துல உள்ள கருப்பர் முனீஸ்வரர் எல்லாமே பாருங்க, இந்த சிவராத்திரிக்கு ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எம்பெருமானுக்கு ரொம்ப 4 கால பூஜைகள் சிறப்பாக இருக்கும். சில கோயில்ல ஹோம பூஜை வந்து யாகங்கள்லாம் வச்சு சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த சிவராத்திரி பண்டிகை வருது. அனைவருமே மகா சிவராத்திரியில கலந்துகிட்டு எல்லாம் இல்ல எம்பெருமான் சிவபெருமான் அருள் கிடைக்கட்டும் நான் பொங்காலம்மன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த மாசத்துல இன்னொரு விசேஷ காலம் பார்த்தோம்னா பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் இதுல முக்கியமான விசேஷம்னா பங்குனி உத்திரம் எல்லாத்துக்கும் தெரியும். இதுவும் விசேஷமான ஒரு பண்டிகை தான். அதே மாதிரி பௌர்ணமி அமாவாசை இந்த மாசத்துல வருது விசேஷமான காலங்கள். அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு முகூர்த்த நாள் பார்த்தோம்னா இதுல ஒரு 6 முகூர்த்தம் மட்டும் வருது இந்த மாசத்துல. மார்ச் மாசம் 1ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி மார்ச் மாசம் 7ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதுவும் வியாழக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் 8ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து 20ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. மார்ச் மாசம் 20ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சுப முகூர்த்தமாக வருது. 27ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இது அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபம்.
அப்ப ரிஷபத்துல பிறந்துட்டா பொதுவா பாருங்க, உங்களுடைய குணங்கள் பாருங்க, இதுலயுமே பாருங்க ஒழுக்கமான குணம் இருக்கும். இந்த ராசி வந்து ஒழுக்கமான ராசிங்கிறாங்க ரிஷப ராசியை. அதான் ரிஷபத்தோடைய வாகனத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப அது ஒழுக்கமான குணங்கள் ரிஷப ராசி என்பவர்கள்ட்ட இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும் இந்த ராசியில பிறந்துட்டாவே. ஏன்னா அது ஒரு ஸ்திர ராசி, ஸ்திரம்னா ஒரே நிலையா நிற்கக்கூடிய ராசி இந்த ரிஷபம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, எதுலையுமே பாருங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி. இது கேந்திரதா ராசி. காலபுருஷன் 2 2 4 7 10 கேந்திரம்பாங்க. அப்ப ரெண்டு நாள் இவங்களுடைய எண்ணங்கள் என்னன்னா வருமானம், பிசினஸ், வேலை, உத்தியோகம், தொழில், இதை பத்தி தான் உங்களுடைய மைண்ட் சிந்தனை எல்லாமே ஓடும். ரிஷப லக்கணம், ரிஷப ராசிக்காரங்க அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க. அனாவசிய செலவு பண்ணக்கூடிய நபர்களை ரிஷப ராசி என்பவர்களை சொல்லலாம். தன் குடும்பத்துக்காக எல்லாமே உழைக்கக்கூடிய நபர்களை சொல்லலாம். கற்பனை இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஏன் கற்பனை இருக்கும்? உங்க ராசில சந்திரபகவான் உச்சமாகிறார். அப்ப கற்பனைவாதி, இவர் மாதிரி யாரும் கலைகளை கற்பனையை விரும்பக்கூடிய நபர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. பயங்கரமா கற்பழிப்பார். ஒரு வேலைக்கு போறான்னா முன்னாடியே கற்பனை பண்ணிடுவார், அந்த வேலை இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற சிந்தனை மனசுக்குள்ள ஓடிடும். நல்ல ஒரு தன்மையான குணத்தை உள்ள நபர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். தாய் மாதிரி இருந்து தன்னோட குடும்பத்தை பார்க்கக்கூடிய நபர்களும் இந்த ரிஷபராசிக்காரர் தான். அம்மா மேல இவங்க மாதிரி பாசத்தை காட்ட முடியாது. தன்னுடைய அம்மா மேல இவங்க மாதிரி பாசத்தை காட்ட முடியாது. அன்புக்கு அடிபணிஞ்சு போகக்கூடிய நபர்கள் ரிஷபத்தை சொல்லலாம். அன்புக்கு அடிபணிஞ்சு போவாங்க. ஆனா கொஞ்சம் எதுலையுமே பாருங்க, கொஞ்சம் பிடிவாத குணம் மட்டும் நிறைய இருக்கும். நீங்க என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, என் மனசுக்கு என்ன போறதான் செய்வேன் அப்படிப்பாங்க ரிஷபராசிக்காரங்க. ஆனா குடும்பத்துக்காக 24 உழைக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசி என்பவர்கள் நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அந்த மார்ச் மாத பலன் இது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார். நான் இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இதை நீங்க ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி எடுத்துக்கு. உங்க சுய ஜாதகத்துல திசா புத்தின்னு ஒண்ணு இருக்கும். உங்க ஜாதகத்துல இந்த வயசுக்கு அப்புறம் உனக்கு இந்த தொழில் பண்ணா நல்லா இருக்கும் பாப்பா அப்படிம்பாங்க. படிப்பு கல்வி இத்தனை வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்கும்பா அப்படிம்பாங்க. திருமணம் இத்தனை வயசுக்கு அப்புறம் பண்ணுங்க உங்களுக்கு நல்லா இருக்கும்பாங்க. இந்த வயசுல திருமணம் பண்ணா நல்லா இருக்கும், இந்த வயசுல பண்ணாட்டினா உங்களுக்கு சரியா இருக்காதும்பாங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்தை வச்சு சொல்லுவாங்க. இந்த காரியம் நடக்குமா நடக்காதா, எல்லாமே ஜாதகத்துல தசா புத்தியை பொறுத்த. ஏன்னா திசையை விட்டுருங்க, திசை ஆரம்பம் மட்டும் தான் வேலை செய்யும், புத்தி தான் வேலை செய்யும் ஒரு மனிதனுக்கு. கரெக்டா அந்த வேலையை அதுக்கு அந்த கிரகம் வந்துச்சுன்னா 9 கிரகம் நம்ம உடம்புல பொறுப்பேற்றுக்குது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வேலை, அதோடைய வேலை. அந்த வேலையை அந்த கிரகம் கண்டிப்பா செய்யும். பாதிப்பு வந்தா என்ன பண்ணலாம்? பாதிப்பை பெருசா உள்ளதை சின்னதா குறைக்க முடியும். அதனால எதனால? பரிகாரம் மூலமாக. அதனால நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் அழகா ஒவ்வொரு கோவில் ஸ்தலத்தை கொடுத்துருக்காங்க. இந்த கோவில்ல போனா இந்த வழிபாடு பண்ணும்போது இந்த காரியங்கள் சித்தி ஆகுது அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த பாதிப்பை தடுக்க முடியும், அதாவது சின்னதா தடுக்க முடியும், அவ்வளவுதான். பரிகாரங்கிறது என்ன? பெருசா உள்ளதை சின்னதா குறைக்க முடியும். அதுக்காண்டி அந்த விஷயம் நடக்காது, இது போய் இந்த கோயிலுக்கு போயிட்டா நடக்காதுன்னு சொல்ல முடியாது. நடக்கும், அது தாமதப்படுத்தி நடக்கும், அவ்வளவுதான். அதனாலதான் எல்லா வீடியும் நான் சொல்லுவேன், இதை வந்து பொது பலனா பாருங்க, ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் தான் முடிவு பண்ணும். ஏன்னா ரிஷபராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க ரிஷபராசி என்பர்கள். எனக்கு ஒரு சில பேர் திருக்கணித முறை எனக்கு ஜாதகம் எழுதி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் திருக்கணித முறை நான் ஜாதகம் எழுதி கொடுக்குறேன், என் கைப்பட எழுதி கொடுக்குறேன். ஏன்னா பொதுவாக ஜாதகம் கைப்பட எழுதணும், ஒரு தலையெழுத்து நம்ம கைப்பட எழுதுனாதான் அது எல்லாமே நல்லா இருக்கும். அதனாலதான் அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் ஜோதிட மகான்கள் கைப்பட ஜாதகம் எழுதி கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அது மாதிரிதான் நான் எழுதி கொடுக்கறது. நான் பிரிண்ட் அவுட் நான் போட மாட்டேன், ஃபுல்லாக ஜாதகம் கைப்பட எழுதி கொடுப்பேன். இப்போ இந்த ரிஷபராசிக்கு உங்களுக்கு எது மாதிரி யோகம் வரப்போகுதுன்னு பார்ப்போம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இப்போ அதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுப்போம். இப்போ கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். உங்க ராசியிலிருந்து பாருங்களேன், 5ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு கன்னிகா ராசியில. அடுத்து 9ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். 10ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து உங்களுக்கு 11ஆம் பாவத்துல பார்த்தோம்னா ராகு பகவானும் புதன் பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க மீன ராசியில. 12ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் சூரிய பகவான் மட்டும் அப்படியே சேஞ்ச் ஆகுறாங்க. எப்படின்னா சூரிய பகவான் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவத்துக்கு மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்றார். அடுத்து செவ்வாய் பகவான் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்துக்கு அவர் சஞ்சாரம் செய்வார். அதாவது 15ஆம் தேதிக்கு அப்புறம் மகரத்துல இருந்து கும்பத்துக்கு போயிடுவார். 9ஆம் பாவத்துல இருந்து 10ஆம் பாவத்துக்கு போவார். மற்ற கிரகம் எல்லாமே அதே அமைப்புல தான் இருக்கும். ராசி அதிபதி திரிகோணஸ்தானத்துல, அதாவது உங்களுடைய ராசி அதிபதி கேந்திரஸ்தானத்துல போய் நிற்கிறார். அது 10ஆம் பாகத்துல திரிகோணத்துல இருந்து கேந்திரத்துக்கு போயிட்டார். 7ஆம் தேதிக்கு அப்புறம் கேந்திர யோகத்துல போய் பாரு. 8ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க இந்த சுக்கிர பகவான் கேந்திரத்துல போய் நிற்பார், 10ஆம் பாவத்துல போய் நிற்கிறார். உங்களுடைய பட்டம் புகழ் அந்தஸ்து கௌரவஸ்தானத்துல போய் நிற்கிறார் சுக்கிர பகவான். நட்பு கிரகமான சனி பகவான் வீட்டுல போய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப நிறைய நல்ல விஷயத்தை மட்டும் தான் உங்களுக்கு தரணும், கொடுப்பார், கொடுக்க போறார், எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். என்னை பொறுத்தவரையும் ரிஷபத்துக்கு இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வாழ்க்கையில உள்ள கஷ்டங்கள் தீர்ந்து நல்ல அனுகூலமா வரும். நம்ம கொண்டாடணும், அவ்வளவுதான். அந்த அனுகூலத்தை நம்ம தேடி போகணும், அவ்வளவுதான். அதுக்கு நம்ம என்ன பரிகாரங்கள் பண்ணணும், என்ன தெய்வ வழிபாடு பண்ணணும், என்ன பண்ணா உங்களுக்கு அனுகூலமா இருக்கு, என்ன தான தர்மம் பண்ணாவே நம்ம நல்லா வந்துருவோம். நம்முடைய முனிவர்கள் சித்தர் என்ன சொல்லியிருக்காங்க, அன்னதானம் தானத்தை சிறப்பு தான. ரிஷபராசிகள் என்ன பண்ணணும், அன்னதானம் பண்ணணும். யாருக்கா இருந்தாலும் சரி, உங்களை அந்த அன்னதானம் உங்களை காப்பாற்றும். என்னுடைய கருத்து அதான். பரிகாரம் பண்ணோட அன்னதானங்கள் பண்றது மிக சிறப்பான ஒரு அனுகூலம். இப்ப ரிஷபராசிக்கு எது மாதிரி யோகம் இந்த வாரம் பார்த்தப்பதான் இந்த மார்ச் மாசத்துல பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி என்ன யோகம் உங்களுக்கு பாருங்க. வருமான இன்கம் தடை இருந்துச்சா? கண்டிப்பா இருந்திருக்கும். வேலை உத்தியோகம் ஒரு சில மாற்றங்கள் வந்திருக்கணும். ஆல்ரெடி மாறி இருப்பீங்க, மாத்திருப்பாங்க உங்களை. ஆல்ரெடி நீங்க மாறி இல்லை, உங்களை வேலையை விட்டு மாத்திருப்பாங்க. அந்த மாற்றம்னா உங்களுக்கு நடந்திருக்குது. தன லாபங்கள் பெருசா சொல்லிக்கிறாப்புல கிடையாது. ஒரு சில பேருக்கு திசாபதி மாறி இருந்தால் லாபங்கள், வருமானங்கள், குடும்பத்துல பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் குறைவாக இருக்கும். எதிர்பார்த்த தனலாபம் சரியா இல்லை.
தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு சில பேருக்கு திசாபுத்தியை பொறுத்து அங்கே பலன்கள் ஒரு சில தடைகளை கொடுத்துருக்கும். இனிமேல் அங்கே கொடுக்கறது வாய்ப்புகள் குறைவு. உங்க தசாபுத்தி நல்லா இருந்துட்டா இப்ப பாருங்க, எடுத்தவனா என்ன முதல் பலன், தொழில் தொடங்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசி என்பவர்கள் தைரியமாக புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணணும். நான் அந்த மைண்ட் செட்ல வந்துட்டேன், நான் பணத்தை அதுல போட போறேன், போட்டுட்டு நல்லா இருக்குமான்னு சொல்றாங்க. உங்களுக்கு அனைவருக்குமே பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பரான நேரம். சனி பகவான் சுக்கிர பகவான் இணைவு 10ஆம் பாதத்துல பலமா இருக்கார். சூரிய பகவான் 14ஆம் தேதி வரை திக்பலமா இங்க இருப்பார். 14ஆம் தேதி மார்ச் மாசம் 14ஆம் தேதி வரை சூரிய பகவான் 10ஆம் பாவத்துல திக்பலமாகிறார். அப்ப தொழிலை தொடங்கக்கூடிய நேரம் இந்த நேரம் சூப்பரான நேரம். கரெக்டா மூவ் பண்ணி போனா கரெக்டா ஜெயிச்சிருவீங்க, அவ்வளவுதான். கரெக்டா அதுக்கு தசாபுத்தி உங்களுக்கு ஒத்துழைக்கணும். நீங்க பிறந்த தேதி உங்களுக்கு ஒத்துழைக்கணும். தசாபுத்தி கரெக்டா தான் தொழிலுக்குள்ள தசாபுத்தி இப்ப ஆரம்பிச்சா தொழில டாப்பு, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் சூப்பரா இருக்கும். உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய நேரம். வேலை உத்தியோகம் இடமாற்றங்கள் வரும். உத்தியோகத்துல இடமாற்றங்கள், வேலை உத்தியோகம் அனுகூலம் அமைச்சு கொடுத்துருவார். நீங்க நினைச்ச வேலையை பார்ப்பீங்க. உங்களுக்கு இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்கிறார். வேலை உத்தியோகம் சம்பந்தமாக நீங்க பிடிச்ச வேலையை பார்க்கக்கூடிய நேரம் வருது. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். கல்விகள் தடை கிடையாது. என்ன பொறுத்தவரைக்கும் கல்விகள் மாணவ மாணவிகள் தடை கிடையாது. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க எழுதலாம். திக்பலமா இருக்கும்போது இப்ப எழுதலாம். டிசம்பர் அதாவது மார்ச் மாசம் 14ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு பலமாகிறார். அதுக்கப்புறம் 11ஆம் லாபத்துக்கு தான் சூரிய பகவான் போறாரு. அப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் தைரியமா எழுதுங்க, உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பா கிடைச்சிடும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருவார். வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். வீடு கட்டுறவங்க, இடம் வாங்குறவங்க, நிறைய வீடு கட்டுறவங்க இடமா வாங்குங்க. இடம் வாங்கி நீங்க வீடு கட்டுற யோகம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுப்பார். மெயினா கணவன் மனைவி பிரச்சனைகள் ரிஷபராசிக்கு இருந்துச்சா கண்டிப்பாக இருந்திருக்கும், இனிமே இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமையா நீங்க வாழ போறீங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. முதல் திருமணம் சரியில்லை, இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே அனுகூலமா இருக்கும். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிடும். குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலங்கள் இருக்குது இந்த நேர டைம்ல. அதே மாதிரி எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, கடன் உதவி கேட்குறீங்க, கடன் கிடைக்குமா கிடைக்காதா, நான் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்குமா, கண்டிப்பா லோன் சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு கமிஷன் பிசினஸ், அது மட்டும் இல்லாம நிறைய பேர் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட பிசினஸ்ல வேலை பார்ப்பீங்க, ஆசிரியர் வேலை பார்க்குவீங்க, நிறைய பேர் இந்த ரெடிமேட் சம்மந்தப்பட்ட துறையில வேலை பார்ப்பீங்க.
அது இல்லாம கலை சம்மந்த அழகு சாதன பொருட்களை வேலை பார்ப்பீங்க. ஓவிய கலை சிற்பி வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், உணவு சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ள நபர்கள், வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு டைமிங், சூப்பரான நேரம். அந்த நேரம் நல்லா லாபத்தை கொடுத்துருவாரு. ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் பிசினஸ் எல்லாமே லாபம் நல்ல அனுகூலமா அமையும். அதே மாதிரி பாருங்க, அரசியல்வாதிகள்லாம் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள் இனிமே இருக்குது. அரசாங்க அரசியல்வாதிகள்லாம் நான் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு அனுகூலங்கள் உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு லாட்ரி யோகம், நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து நிறைய கேட்கறது, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகம் இருக்கு. அதாண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அதாவது லாட்ரி யோகம் உங்களுக்கு அனுகூலமா வரும். எதனால வரும் உங்களுக்கு பாருங்க, 2ஆம் வீட்டு 11ஆம் பாவத்துல போய் ராகு கூட சேர்ந்து புதன் நிற்கிறார். அப்ப பெருங்கொண்ட பணத்தை அள்ளி கொடுக்க போறாருன்னு அர்த்தம். அப்ப ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, அந்த யோகத்தை கொடுத்துருவார். பெண்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். என்ன பொறுத்த பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுவங்க அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். நல்ல ஒரு வெற்றிகள் வருது. ஆனா உத்தியோகத்துல ஒரு சிறு மாற்றம் உங்களுக்கு வரணும், ஆல்ரெடி வந்திருக்கும், இனிமே நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம். இதுலயுமே ஒரு தைரியமான குணம், தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி நட்சத்திரம் இந்த கார்த்திகை நட்சத்திரம் தான். இவங்க தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர் தான். நெருப்பு மாதிரி இவங்களுடைய குணங்கள் இருக்கும், நெருப்பு மாதிரி இவங்களுடைய குணங்கள் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இவங்களுடைய கேரக்டர் சுயநலம்னு சொல்லுவாங்கல்ல, தனக்கு மீறி தான் அடுத்தவங்க உதவி பண்ற குணம் இருக்கும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே. ஆனா நேர்மையான அவங்க, நேர்வழியில போகக்கூடிய நபர்கள் இவங்க தான். இதுலுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவாங்க, எதுவுமே மனசுல வச்சுக்க மாட்டாங்க. டக்கு டக்குன்னு கொஞ்சம் முன்கோத்தை காட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. கொஞ்சம் பிடிவாத குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, நீ வரக்கூடிய எதிர்காலங்கள் தொழில் சூப்பரா இருக்கும். தொழில் நல்ல ஒரு அளவுக்கு அமைச்சு கொடுப்பார். பெருங்கொண்ட பணம், லாபம், வருமானம், இன்கம் சூப்பரா இருக்கும். வீடு, இடம், பூமி இது சம்பந்தமா உங்களுக்கு நல்ல ஒரு இன்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமையும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா உண்டு. வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வரும். நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்கும். அதே மாதிரி அரசாங்க வேலை பார்க்குறவங்க அனைவருக்குமே ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்துல உள்ள பிரச்சனைகள் இனிமே இருக்காது. திருமண தம்பதிகள் நல்ல ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம் உங்க அமைப்பு பிரகாரம் பார்க்கும்போது. இனிமே எந்த ஒரு தொழில் பண்ணாலும் தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க. அடுத்து ரோஹிணி. இதுல பிறந்தவங்க பாருங்க, இதுலயுமே சாந்தமான குணம் இருக்கும், அமைதியான கேரக்டரா இருப்பாங்க. குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு அன்பான குணம் இருக்கும். உங்க அன்புக்கேற்ற அனுகூலம் இப்ப கிடைக்க போகுது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்க போகுது, தேடி வருது. நிறைய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். படிக்கக்கூடிய படிப்பு கல்வியில ஒரு முன்னேற்றம் கொடுத்துருவார். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. வண்டி வாகன பிசினஸ் நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நல்லா இருப்பாங்க. கற்பனையான எந்த வேலையா இருந்தாலும் சூப்பரா இருக்கும். கலை சம்பந்தப்பட்ட வேலை சூப்பரா இருக்கும்.
நடிகர், சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டுலாம் நிறைய இருப்பீங்க. இதுல பேச்சால சம்பாதிக்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே பாருங்க சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் கண்டிப்பா கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வருது. சுக்கிரன் 10ஆம் பாதத்துல போய் உட்கார்ந்திருக்காரு. அப்ப இடமோ பூமியோ நீங்க வாங்க போறீங்க. உங்களுக்கு நல்ல யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க இதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்க தான். இவங்களுக்கு எதிர்காலம் பாருங்க சூப்பரா இருக்கும். இவங்க எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. இடத்துல, பூமியில, வண்டியில, வாகனத்துல நல்லா ஒரு அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு மெயினா பூர்வீக சொத்து, தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா படிப்புகள் நல்ல ஒரு முன்னேற்றம் வருது. அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க, நல்ல அனுகூலம் வரும். நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, டாக்டர், மருத்துவர் சம்பந்தப்பட்ட துறை, எலக்ட்ரானிக் ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கட்டிடத்துறைகள், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இயங்குறது வாய்ப்பு இருக்கு. போலீஸ், ராணுவத்துறையில போலீஸ் வேலை பார்க்கறவங்களுடைய நபர்கள், யூனிஃபார்ம் போட்டு எந்த வேலைலாம் பார்க்குறவங்களாம் பாருங்க நல்ல ஒரு அனுகூலங்கள் இப்ப தேடி வருது. தொழில நல்ல ஒரு மகிழ்ச்சிகள் கண்டிப்பா இருக்கும். பெருங்கொண்ட பணத்தை நான் முதலீடு பண்ணலாங்கிற எண்ணங்கள் மனசுக்குள்ள வரும். ஆனா எந்த காரியம் பண்ணாலும் உங்களுக்கு வெற்றியை அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய மார்ச் மாத பலன் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.